Hi guys, welcome to Muppadai Training Academy. So உங்க விருதுநகருக்கு நாங்க வர போறோம் வர ஞாயிற்றுக்கிழமை ஜூலை பதினாலாம் தேதி. ஸோ இலவச அறிமுக வகுப்பு எஸ்ஐ தேர்வுகளை எதிர்கொள்வதற்கானது. ஓகேவா? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வுகளான எஸ்ஐ தேர்வுகளாகட்டும் போலீஸ் தேர்வுகளாகட்டும் எப்படி அட்டன் பண்ணணும், அதனுடைய எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன, எப்படி இந்த எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி அட்டன் பண்ணலாம். ஸோ நிறைய பேருக்கு நிறைய விதமான டவுட்ஸ் இருக்கும். அந்த எக்ஸாமுக்கு எப்படிலாம் படிக்கலாம், என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ இந்த டவுட்ஸ்க்கான கிளாரிஃபிகேஷன் தான் நாங்கள் வர ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ஜூலை பதினாலாம் தேதி விருதுநகர்ல வந்து கொடுக்க இருக்கிறோம். ஸோ விருதுநகருக்கு நாங்கள் வர ரெடி ஆயிட்டோம். வந்து பாருங்க, வந்து உங்களுக்கு இலவச அறிமுக வகுப்பு தான் வகுப்பு தான். ஸோ நீங்க தாராளமா வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம் ஃப்ரீயா. ஸோ எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Muppadai Training Academy, Ramu Seetha Polytechnic College, Manthriodai, Narikudi village bus stop, Kariapatti, விருதுநகர்ல தான் எங்களுடைய முப்படை ட்ரைனிங் அகாடமியோட மூன்றாவது கிளை லொகேட் ஆயிருக்கு. ஸோ அங்கதான் நாங்க வரப்போறோம் வர ஞாயிற்றுக்கிழமை. நீங்க தாராளமா வந்து ஃப்ரீயா பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க அந்த ஃப்ரீ டெமோ கிளாஸஸ்ல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிற இந்த number nine three six three zero two zero two four six அப்படின்ற நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களுடைய பேரை வந்து என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான் ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் இருக்கும். ஸோ நீங்க இந்த நம்பரை கால் பண்ணி இப்போ நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய சண்டே வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் வந்து நீங்க ஃப்ரீயா அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல வந்து எக்ஸாம்க்கான டவுட் கிளாரிஃபிகேஷனோட உங்களுக்கு ஒரு டாபிக்குமே என்ன பண்ணப்படும் பாத்தீங்கன்னா சேர்த்து முடிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ வர ஞாயிற்றுக்கிழமை ஜூலை பதினாலாம் தேதி சேவ் the date, மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்க எங்களை பார்க்க வர போறீங்க, நாங்க உங்களை பார்க்க வர போறோம். ஸோ டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நம்மளும் நம்ம எக்ஸாம்ஸ்க்கான எப்படி பார்த்து அந்த எடுத்துட்டு போகணும் அப்படின்ற வேவை வந்து தெரிஞ்சுப்போம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.